வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வருகின்ற 3ஆம் தேதி கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம். 4ஆம் தேதி பௌர்ணமி, 3ஆம் தேதி தீபம். அதை தெரிந்து கொள்ளுங்கள். தீபத்தன்று அண்ணாமலையார் தீபத்துக்கு செல்லும் பக்தர்கள் அன்று மழை நன்றாக பொழியும் என்று சோழி சொல்லிக் கொண்டு இருக்கிறது. அவரவர்கள் ஜாக்கிரதையாக சென்று வாருங்கள். அவரவர்களுடைய பாதுகாப்பு அவரவர்களுடைய பொறுப்பு. அனைவருக்கும் அரசாங்கமும் காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அவர் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் அதையும் மீறி 50 லட்சம் 10 லட்சத்துக்கு மேல் கோடிக்கணக்கான பேர் அண்ணாமலை தீபத்தில் கலந்து கொள்வீர்கள். அனைவரும் குறை சொல்லாதீர்கள். நீங்கள் உங்கள் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். பொதுமக்களாகிய நீங்கள் அரசாங்கத்தையும் காவல்துறையும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறது நம் மிக மிக தவறு. அரசாங்கம் என்ன செய்யும்? அவர் ஏகப்பட்ட ஒரு உதவியை செய்து கொண்டுதான் இருக்கிறது. நான் ஜோதிடர் பொதுவாக சொல்கிறேன். யாரை கேட்டாலும் அரசாங்கம் சரியில்லை, காவல்துறை சரியில்லை, இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். காவல்துறை நன்றாக இல்லை என்றால் நாம் எப்படி ஒழுங்காக செல்ல முடியும்? அனைத்து தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கவும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவும் காலையில் கோவை மாநகரில் அவரவர்கள் காலேஜிலிருந்து ஸ்கூலிலிருந்து அனைத்து குழந்தைகளையும் அந்த சிக்னலில் படும் பணியிலையும் மழையிலையும் ஒவ்வொரு காவலரும் பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கோவை மாநகரில், அதேபோல் சென்னையிலையும், அதேபோல் மதுரையிலையும் நீங்கள் எதுக்கெடுத்தாலும் சுயநலத்துக்காக காவல்துறை சரியில்லை, காவல்துறை சரியில்லை என்றே சொல்கிறீர்கள். பாவம் அவர்கள் அவர்களுடைய பணி என்ன பணி தெரியுங்களா? உயிரை பணிய வைத்து செய்கிறார்கள். அவர்களை நீங்கள் சரியில்லை என்று சொல்கிறீர்கள். சில கருங்காலி பசங்கள் செய்கின்ற வேலையை ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் நீங்கள் களங்கம் ஏற்படுத்துகிறீர்கள் பொதுமக்களாகி நீங்கள். தயவு செய்து சொல்கிறேன், ஜோதிடர் சொல்கிறேன். ஏன் என்றால் அந்த துறையில் இருப்பவர்கள் படும் கஷ்டம் ஆண்டவனுக்கு தான் தெரியும். நாம் என்னமோ நினைக்கிறோம், அவர்கள் அதை செய்கிறார்கள் இதை செய்கிறார்கள் என்று சொல்கிறோம். அது ரொம்ப தவறு. ஒருவர் காலையில் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்தால் வீடு செல்ற வரைக்கும் அவருக்கு எவ்வளவு துயரத்தை அணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நாமல் பொதுமக்களாகிய நாமல் ஒழுங்காக போக்குவரத்தை ஒழுங்காக இயக்கிறோமா?
நாம் நன்ற அனைவரும் நன்றாக செயல்பட்டால் அவர்களுக்கு பணி சுமை குறையும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் சொல்கிறேன், பொதுமக்களாகிய அனைவரும் அதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் செய்வது தவறு, போக்குவரத்தில் செய்வது தவறு.